Welcome you job confirm alert. நம்ம வந்து இன்றைக்கி பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் அதிலிருந்து ஐந்தாவது பாடம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். வீடியோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்வு செய்யவும். சரியா? ஒன்றாவது கொஸ்டின், எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? விடை பாருங்க, ஆ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது. ரெண்டாவது கொஸ்டின், தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? ஆனா கொஸ்டின் ஆரிய சமாஜம். சரியா? மூணாவது கொஸ்டின் பார்ப்போம். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண தீ சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? ஆன்சர் பாருங்க, ஏ ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். நாலாவது கொஸ்டின், ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? ஆன்சர் ஏ பார்சி இயக்கம். சரியா? அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஆ பாபா ராம்சிங். ஆறாவது கொஸ்டின், விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஆ மகாதேவ் கோவிந்த் ரானடே. சரியா? ஏழாவது கொஸ்டின், சத்யபிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆ தயானந்த சரஸ்வதி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்ப்போம். ஒன்று, ராம டேஸ் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். யாருன்னு பாருங்க, ராமலிங்க அடிகளார். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், புனே சர்வசனிக் சபாவை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, எம்ஜி ரானடே. மூணாவது கொஸ்டின், குலாங்கிரி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஜோதி பாபுலே. நாலாவது கொஸ்டின், ராமகிருஷ்ண மிஷன் டேஸ் ஆல் நிறுவப்பட்டது. யாரால் பாருங்க, விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. அஞ்சாவது கொஸ்டின், டேஸ் அகால் இயக்கத்தின் முன்னோடி அமைப்பாகும். எதுன்னு பாருங்க, சிங் சபா தான் அகால் இயக்கத்தின் முன்னோடி. ஆறாவது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் யார்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அயோத்தி தாசர். அடுத்தது மூணாவது பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பார்ப்போம். ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்டை போதித்தார். சரி, ரைட்டு. அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். தவறு. மூணாவது பார்ப்போம். சமூக சி தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார். அதுவும் தவறு. ஆன்சர் பாருங்க, ஆ ஒன்று ஏ சரி. சரியா? ஒன்றும் கரெக்டு. ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். பிரார்த்தன சமாஜம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் நிறுவப்பெற்றது. சரியா? ஆன்சர் பாருங்கள், இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் சாதி கலப்புகளையும் திருமணங்களையும் ஊக்குவித்தது. ரைட்டு.
அடுத்து ஜோதிபா புலே ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார். தப்பு. சரியா? பெண்கள் மேம்பாட்டுக்கு தான் பணியாற்றியிருப்பாங்க. பிரார்த்தனா சமாஜம் பஞ்சாப்பை பிறப்பிடமாக கொண்டது. அதுவும் தவறு தான். இப்போ ஆன்சர் பாருங்கள், இ ஒன்று ரெண்டு ஆகியதான் சரி. சரியா? அடுத்து மூணு பாருங்கள். ராமகிருஷ்ண மிஷன் கல்வி, உடல் நலம், பேரிடர்களின் போது நிவாரணப் பணி செய்தல் போன்ற சமூக பணிகளில் செயலாக்கத்துடன் ஈடுபட்டது. ரைட்டு. அடுத்து பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். அது ரைட் தான். மூணாவது பார்ப்போம். ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ண மிஷினை ஏற்படுத்தினார். விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ண மிஷினை ஏற்படுத்தியிருப்பார். அப்போ அது வந்து தவறு. ஆன்சர் பாருங்க, ஆ ஒன்று மட்டும் இரண்டும் சரி. அடுத்து கூற்று காரணம் பார்ப்போம். சரியா? நாலு பாருங்க. கூற்று: ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். ரைட்டு. காரணம் பாருங்க. ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். ஆன்சர் பாருங்க, ஆ தான் கரெக்டு. கூற்று சரி, ஆனால் காரணம் வந்து அதுக்கு பொருத்தமானதாக இல்லை. இப்போ இதுதான் ரைட்டு ஃபஸ்ட். சரியா? அடுத்து பொறுத்துக்க பார்ப்போம் வாங்க. ஒன்று பாருங்க. ஒரு பைசா தமிழன் யாருன்னு பாருங்க. பத்திரிகை. சரியா? ஒரு பைசா தமிழ்னா பத்திரிகை, அயோத்திதாசர் ஏற்றிப்பாங்க. ரெண்டு திருவருட்பானா எதுன்னு பாருங்க, ஜீவகாருண்ய பாடல்கள். மூன்று பாபா தயாள் தாஸ் நிரங்கரி இயக்கம். சரியா? அடுத்து நாலு ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் யார் பாருங்க, விதவை மறுமண சீர்திருத்த சட்டத்தை இயற்றிருப்பாங்க. அஞ்சு தேவேந்திரநாத் யாருன்னு பாருங்க, ஆதி பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் தான் தேவேந்திரநாத். சரியா?